இன்னைக்கு காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போறேன். கடவுளே கடவுளே கடவுளே.
குலசேகரப்பட்டினம்.
ஆ,
குலசேகரப்பட்டினம் வந்துட்டோம்.
வந்தாச்சா?
பக்தி மையமாக சாமி கும்பிடுற போகிற இடத்துல என் ஹஸ்பண்ட்க்கு ரொமான்ஸை பாருங்க கைஸ். மிரரில் பாருங்க என்ன பண்ணுறான்ட்டு.
எல்லாம் கோயில்கிட்ட வந்தாச்சு.
ஸோ கைஸ், நம்ம இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் வந்தாச்சு.
இதுதான் மக்களே குலசை முத்தாரம்மன் கோவில். ஸோ இந்த டெம்பிள் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ மேலே அடிச்சிட்ருக்காங்க, நீங்களே கேளுங்க. எப்போ இந்த கோயிலுக்கு வரதா இருந்தாலும் மக்களே லெமன் தனியாக வாங்கி நானே என் கைனால் மாலை செஞ்சு அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு சாத்துவேன். ஸோ இந்த டைம் என் ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணார். பாப்பா ரொம்ப சுட்டியாக பண்ணிட்டு இருந்தாங்க. லெமன் எடுத்து வாயில வாயில வச்சுட்டு ஹப்பி பாதி கோர்த்தாங்க. அதுக்கப்புறம் நானும் பாதி கோர்த்துட்டேன் காய்ஸ். இதுக்கப்புறம் மாலையை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு அம்மாவை பார்க்க போக வேண்டியதான். செம்ம கூட்டமாக இருக்குது, எப்படி பார்க்க போகிறோன்னு தெரியல. இன்றைக்கி ஃப்ரைடே வேறு மக்களே. ஸோ ரொம்ப கூட்டமாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு. நாங்கள் வந்து பாப்பாவை வச்சுட்டு கூட்டத்தில் நிற்க முடியல. ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். அப்பா ஒரு வழியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு மக்களே. ஸோ அர்ச்சதையும் பண்ணியாச்சு. ஸோ அப்படியே அம்மா முன்னாடி கோயில் வாசலில் நின்றுட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு என் ஹஸ்பண்டை பார்ப்போம் என்ன செய்கிறாருன்ட்டு. பக்தி மயமாக இருக்காரு பாருங்க.
அம்மா தாயே மஞ்சமாரி அம்மா, எங்க பார்த்தாலும் சண்டை சச்சரவு தீவிரவாதம்னு தலைவிரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. இத பூரா நீ ஒட்டுமொத்தமா ஓச்சு விட்டுப்புட்டு இந்த கொலக்கட்டை குறைந்த பொழப்பு கலங்கின கம்மா தண்ணி மாதிரி இல்லாம தெளிஞ்ச ஆத்து தண்ணி மாதிரி தங்கி தடை இல்லாம சல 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 சலன்னு ஓடுறதுக்கு நீதான் தயார்.
ஆக்சுவலி இந்த காமெடி எதுக்குன்னா மக்களே, அபி வந்து அவ்வளோவா சாமி கும்பிட மாட்டாங்க. எல்லா கோயிலுக்கும் போவாங்க. அந்த அம்மனை அலங்காரிச்சிருக்கத நல்லா ரசிப்பாங்க.
சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு காய்ஸ்.
ஸோ காய்ஸ், சாமி பார்த்தாச்சு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா வந்துட்டு அம்மாவை வந்து சரியாகவே பார்க்க முடியல. நட சாத்துற டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் சரியாக சாமி கும்பிட முடியல. ஆனால் ஒரு வழியாக சாமியை பார்த்துட்டோம். லைட்டாக பார்த்துட்டு மனசு கேட்கல, மனசார வேண்டிட்டு வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம கிளம்பியாச்சு காய்ஸ். இப்போ இதுக்கடுத்து நம்ம எங்கெங்கே போகிறோன்றதை next next part two part த்ரீல வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே, டாட்டா, பாய்.